மைக் ஆஃப்ல வச்சு பேசிட்டு இருக்கேன்.
அடப்பாவி,
அதான் உன்னை தேடிட்டு எங்க போனேன்னு பார்த்தேன்.
மைக் ஆஃப்ல இருந்தது போல ஒரு நேரம். சவுண்டே இல்லாமல் பிளெயினாக இருந்ததோ? இப்போதான் கேட்குதா?
இப்பதான் கேக்குது.
இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தேனடா. சாரி, மைக் இவ்வளோ நேரம் ஆஃப்ல இருந்தது போல.
மைக்கு இவ்வளோ நேரம் ஆஃபில் இருந்தது, அதை நான் கவனிக்கவே இல்லை நான் கவனிக்கவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணிக்கு ஆடு போயிருக்கு, ரெடியாக போகுது பிரியாணி. அடுத்தது அந்த நம்ம கூட்டு போன ஆடை தான் போட போகிறாங்க. உள்ளே வந்து தர்காவில் வந்து ஓதிட்டுருக்கு உள்ள. இது வந்து ஆத்தங்கரை பள்ளிவாசலில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். அங்கே பாருங்கள், ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அப்படியே லைக்கை போட்டே பாருங்கள் சேனலை. நம்ம லைவை வந்து லைக்கை போட்டு பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கும் ஆத்தங்கரை பள்ளிவாசலில். இது வந்து உள்ளேயும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து சைடு தொழுப்பள்ளி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒசு எடுக்கிற இடம், ஹவுஸுன்னு. ம் ஒசு செய்கிற இடம். லைக்கை போட்டு பாருங்கள். இது ஒசு, இது ஒசு செய்கிற இடம். இது பார்த்தீங்கன்னா அப்படியே பள்ளிவாசலுக்கு பேக் சைடு இது. இங்கே வந்து ஆண்கள் பெண்கள் பாத்ரூம் ரெண்டு சைடு போ பேக் சைடு இருக்கும். இது அப்படியே வந்து பள்ளிவாசலுக்கு பின்புறம், அப்படியே பேக் சைடு, அப்படியே பேக் சைடு இது. இது பள்ளிவாசல் பின்னாடி. இது அப்படியே பள்ளிவாசலுக்கு வந்து பேக் சைடு வரும். நான் உங்களுக்கு காட்டுறேன் எல்லாமே. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சாப்பாடு அங்கே வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு சட்டி ஒரு சட்டி டபரா இப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க. அதுக்குள்ளே காலி ஆயிடுச்சு நேச்சர் சோறு. அதுக்குள்ளே இன்னொரு லைன் சேர்ந்துருச்சு. கூட்டம் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஸ்கூல் டைம்னால கொஞ்சம் கூட்டம் கம்மி தான், கூட்டம் கம்மி தான். பாருங்க, அடுத்தது டபராக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்தது வந்து லைனுக்கு வந்துட்டாங்க. சாப்பாடு கால் லைன் நிற்கிது. ஒரு ரெண்டு டபரா இருக்குது மொத்தம். ரெண்டு டபராவில் ஒன்று வந்து தம்மில் இருக்குது, இன்னொன்று ரெடியாக இருக்குது, இன்னொன்று இருக்குது ரெடி ஆகிட்டு இருக்குது. பாருங்க, அப்படியே லைவ் பார்த்து லைக் போட்டு பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாலும் பழம் சாப்பாடு, பாலும் பழம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கொடுத்துட்டே இருப்பாங்க இங்கே. பாலும் பழம், இந்த இனிப்புச்சோறுன்னு அதுவும் நல்லா, அதாவது எப்போவுமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஓதிட்டே இருப்பாங்க. மேய்ச்ச சோறு வந்துகிட்டே இருக்கும் இங்கே. பார்த்தீங்கன்னா ஆடு வந்து ஒரு பொருளை வைக்க விட மாட்டேங்குது, எல்லா பொருளையும் தின்றுது எடுத்து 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 எடுத்து. ஆடு பாருங்கள் எவ்வளோ ஆடுன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டேஜ். இது நம்ம வந்து பாலும் பழம் வந்து நீங்கள் வந்து க்ளீனுன்னா அங்கே வந்து முன்னாடி ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் நல்லா பண்ணுறாங்க, எல்லோரும் அங்கே தான் கொடுக்குறாங்க. ஆனால் நல்லாவும் இருக்குது. அதாவது வந்து இந்த பால், தேங்காய் பால் புளிக்காமல் நல்லாவும், எப்படி சொல்கிறது, நல்லா டேஸ்ட்டாக இனிப்பாகவும் இருக்குது, அருமையாக இருக்குது. அங்கே நம்ம அங்கே கொடுத்துருக்கோம். ஆனால் ஆளுங்க வந்துகிட்டே தான் இருக்காங்க. இது இருக்கு பாருங்கள், இந்த கடை தான். இது வந்து நம்ம வெளியில் வரோம். இப்போ வெளியில் வரோம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். எஸ்பி குல்பார் தேங்காய் பால் எடுத்து தரப்படும் ஆத்தங்கரை பள்ளிவாசல். ம் இங்கே தான் கொடுத்துருக்கோம். பழம் சொல்லியிருக்குல்ல, ரெண்டு இனிப்பு சோறு ஆறு பழம் சொல்லி ரெண்டு மணியா?
ஆமாம் ஆமாம், ரெண்டு மணிக்கு. நாலு செட்டு தேங்காய் பால், ஒரு செட்டு ஒரு பக்கெட் இனிப்பு சோறு.
ஓகே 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 சரி, நல்லா பண்ணி கொடுங்க.
ஆ சரி.
இங்கே நம்ம கொடுப்போங்க, நல்லாயிருக்கும். எப்போ வந்தாலும் இங்கே தான் நம்ம செய்ய கொடுப்போங்க, நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, இங்கே ஒரு கடை இருக்குது. இது வந்து ஃப்ரண்டேஜ் வருது, பள்ளிவாசல் வாசல் என்ட்ரன்ஸ். இது என்ட்ரன்ஸ், இது இது எல்லாமே என்ட்ரன்ஸ்.
திசையன்விளை பக்கத்துல சொல்லு. எங்க எந்த ஊருன்னு கேட்குறாங்க.
இப்போ நான் எப்படி பேசுறது? நான் உங்கள்கிட்ட பேசுறது எப்படி பேசுறது?
பேசுங்க.
ஸ்டாப் பண்ணி பேச முடியாதா? அப்படியே லைவாக பேசுறேன்.
நான் மியூட்ல வேணா போட்டு என்கிட்ட பேசு.
எப்படி பேசுறது? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரை பள்ளிவாசல் திசைன் விலைன்னு வாங்குவோம். திசைன் விலை ஆத்தங்கரை பள்ளிவாசல்னாலே எல்லாத்துக்கும் தெரியும். ஆத்தங்கரை பள்ளிவாசல் வந்து ரொம்ப ஃபேமஸ். இது இது வந்து திருநெல்வேலி தான்.
அதாவது வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து திருநெல்வேலி சைடு வந்தீங்கன்னா இங்கே வந்து வருவாங்க. ஆத்தாங்கரை பள்ளிவாசல் இருக்கு பாருங்க. திசையின் விலை இருக்கு பாருங்க. திசையின் விலை அதான் திருநெல்வேலி மாவட்டம் தாங்க இது. திருநெல்வேலி மாவட்டம் சே சேர்ந்தது தான் அது. வந்து சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஆடு பாருங்க, ஆடு தாங்க ஒன்றுத்தையும் சாப்பிடவே கூடாதுங்க. பாருங்கள் எவ்வளோ ஆடு பாருங்கள், வந்துகிட்டே இருக்கு பாருங்கள். ஆட்டுக்குட்டிங்க மேய்ஞ்சிட்டே இருக்கும். இப்போ வந்து சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஓதிட்டாங்க பாருங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்க. சாப்பாடு கொடுக்க ஆரம்பிக்க போகிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆடு இழுத்துட்டு போனாங்களோ அது வந்து மட்டன் பிரியாணி, மட்டன் பிரியாணி தான் ரெடி ஆகிட்டு இருக்குது. அதையும் காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுக்க போகிறாங்க. உள்ள பள்ளிவாசலில் பார்த்தீங்கன்னா பள்ளிவாசலுக்குள்ளே போகும்போது நம்ம நான் உங்களுக்கு லைவ் அப்படியே காமிக்கிறேன். அதை பாருங்கள், குளிக்க ஊற்றிட்டு இருக்காங்க. குட்டி சாப்பாடுக்கு லைனில் நிற்கிறது பாருங்க, தெரியுதா? எல்லாம் கந்திரி சோறு வாங்க தான் நிற்கிறாங்க.
പോയി മേടിച്ചോണ്ട് ഒരാൾ പോയി മേടിച്ചോണ്ട് അരമണിക്കൂറിനകം കിട്ടും. അരമണിക്കൂറിനകം തരാമെന്ന് പറഞ്ഞു.
இதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க சாப்பாடு. நம்ம சேனல் like போட்டு பாருங்கள் லைவை. அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க.
இங்கே பாருங்கள், எல்லாம் பிளேட் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சாப்பாடு வாங்குறதுக்கு தான். மட்டன் பிரியாணி இங்கே வந்து ஜீரக சம்பால தான் போடுவாங்க மட்டன் பிரியாணி. நீச்ச சோறு. பார்த்தீங்கன்னா இன்னும் ஓதி முடிக்கலை, அதனால் சாப்பாடு கொஞ்சம் வெயிட்டிங் பண்ண வேண்டியதாக இருக்குது. அவங்க சாப்பாடுக்கு தான் ஃபுல்லாக வெயிட் பண்ணுறாங்க.